டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு யோசிக்கும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்துக்கிற எங்கள் பிள்ளைங்க மேலே இருக்கின்ற நம்பிக்கையில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஆனால் எது என்ன எழுத வச்சிச்சு பட்டதாரியா வந்துட்டா நீ பக்கோடா விற்கலான்னு சொல்கிறாங்களே அவ்வளோ பெரிய நாடாளுமன்றத்தில் நின்றுக்கிட்டு பக்கோடா வசஸ் பீஸா மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு என்னிபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்கள் சொல்கிறது நாங்கள் சொல்கிற மதையான இங்கே மாதிரி வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஃபைண்டிங்ஸ் இருக்குது மிக விரைவாக எண் எண்பது மில்லியன் ஜாப்ஸ் மூடப்படும் டிஸப்பியர் ஆகிவிடும் தொண்ணூறு மில்லியன் ஜாப்ஸ் புதிதாக உருவாக்கப்படும் அப்படி உருவாக்கப்படும் போது இப்ப இருக்க எஜுகேஷன் அதுக்கு இருக்காது அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு பேர் நாற்பது சதவீதம் அவங்க வேலைக்கு சேரும் பொழுது அந்த நாற்பது சதவீதம் நூறு சதவீதம் வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்து இருக்கிறாரு ஆனால் இதை நாற்பது சதவீதம் நூறு சதவீதமாக ஆக்கிறதுக்கு அந்த பணியை நாங்கள் செய்வோமா அதாவது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க பார்க்கறது அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க உங்களுக்கு நாங்கள் கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்து எங்களுடைய எனர்ஜி அங்கே நாங்கள் வேஸ்ட் பண்ணணும் நாங்க புதிய கல்விக் கொள்கையில நம்முடைய பிரதமர் கிட்ட ரிப்போர்ட் போகும் பொழுது கஸ்தூர் ரங்கன் ஐயா தலைமையில அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ரிப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அதுல எல்லோரும் கட்டாயமாக மூன்று மொழி படிக்கணும் ஒரு மொழி நம்முடைய தாய்மொழியா இருக்கணும் இரண்டாவது ஆங்கிலமா இருக்கணும் மூன்றாவது கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்று இருந்துச்சு அப்படித்தான் முதல் இரண்டு முதல் இரண்டு லாங்குவேஜ் பாலிசி அப்படி தான் இருந்துச்சு அதை பிரதமர் அவர்கள் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அதை மாத்தி முதல் மொழியாக தாய்மொழியை படிக்கணும் இரண்டாவது மொழியாக ஆங்கில மொழியை படிக்கணும் மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொன்னார் அதான் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையாக இருக்கு ஆனால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக ஆளுங்கட்சியில் அமைச்சர்களா இருக்கிறவங்க இல்லை ஹிந்தியை தெரிவிக்கிறாங்க மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி என்கிற தவறான ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க நேற்று காணொலி மூலமாக நாங்கள் பேசியிருந்தோம் உங்களுக்கு அது கொடுத்தோம் ஒரு ஒரு கட்சி என்ன சொல்றாங்க நிலைப்பாடு என்ன இன்னைக்கு இன்னும் ஒரு படி முன்னாடி போய் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் இன்னும் ஒரு படி முன்னாடி போம் இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கிறாங்க அவங்களுடைய கல்வி குறிப்பு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அசம்பிளியில் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்லிருந்து எடுக்கப்பட்ட குறிப்பில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியிலும் ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் படிக்கிறாங்க தனியார் பள்ளி மாணவர்கள் அதிகம் அதுல சிபிஎஸ்இல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் ஹிந்தி படிக்கிறாங்க மெட்ரிகுலேஷன்ல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தா நம்ம கிட்ட தவறான ஒரு எண்ணம் இருக்கு தமிழ்நாட்டில் நம்ம மெட்ரிகுலேஷன் படிக்கிறோம் அப்படின்னா அதிலும் தமிழ்ல தான் படிக்கிறோம் அப்படின்னு தமிழகத்தை பொறுத்தவரை யாராவது மெட்ரிகுலேஷன் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கேயுமே தமிழ் மொழி என்பது கட்டாயமாக இல்லை தமிழக மெட்ரிகுலேஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனல் லாங்குவேஜ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு இருக்கு அராபிக் இருக்கு மலையாளம் இருக்கு கன்னடா இருக்கு ஹிந்தி இருக்கு குஜராத்தி இருக்கு சான்ஸ்கிரிட் இருக்கு பிரெஞ்சு இருக்கு உருது இருக்கு அதாவது ஆங்கில மொழி மொழியில மெட்ரிகுலேஷன் பள்ளியில படிக்கக்கூடியவங்களுக்கு இது போன்ற பல ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் அவங்க வேற ஒரு ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்கிறாங்க ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் கட்டாயப்படுத்தி இல்ல இல்ல நீ வந்து இரண்டு மொழியில மட்டும்தான் படிக்கணும் ஆங்கிலமும் தமிழும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றா ஒரு ஒரு ஆண்டுமே அரசு பள்ளியிலிருந்து தனியார் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அதிகமாகிறான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரைவேட் ஸ்கூல் மார்க்கெட் முப்பதாயிரம் கோடி ரூபா மார்க்கெட்டுங்க நீங்க கணக்குப்பட்டா தெரியும் ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைங்க ஒருத்தருக்கு ஒரு ஃபீஸ் போட்டு வேன் ஃபீஸ் அந்த மார்க்கெட்டை ஏன்னா இல்லாட்டி இன்னைக்கு திமுக காரர் தான் தனியார் பள்ளி கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கிற போதுல பாரதிய ஜனதா இருந்தார் அண்ணன் பி டி அரசு அவர் அவர் அறுபத்தி எட்டு லட்சம் அரசு குறிப்பின் படி ஐம்பத்தி ஆறு லட்சம் அரசுமார் அவர்கள் ஒரு விழாவில் இல்ல இல்ல அறுபத்தி எட்டு லட்சம் பேர் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க போய் இது எவ்வளவு பெரிய மார்க்கெட் முப்பதாயிரம் கோடி ரூபா மார்க்கெட் வேன் ஃபீஸ்ல இருந்து ஸ்கூல் ட்ரெஸ்ல இருந்து ஷூல இருந்து இன்னைக்கு எல்லாருமே தனியார் பள்ளியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு பள்ளியில இருமொழி கொள்கையை வச்சிருக்கிறாங்களான் நான் கேட்க வேண்டியது முதல் கேள்வி இன்னைக்கு நிறைய தலைவர்கள் பேசுறாங்க நேற்று சில தலைவர்களை பத்தி சொன்னேன் அண்ணன் சீமான் அவர்களை பத்தி சொன்னேன் இன்னைக்கு அவங்க சில பதில் சொல்லியிருந்தாங்க நான் சீமான் அவர்களை பற்றி சொன்னது அவர் தேர்தல் வாக்குறுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல சொன்னது மொழிக்கொள்கை கொள்கை இத்தனைக்கு தமிழ் தேசியம் பேசுறார் தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும் தமிழில் சொல்லி கொடுக்கணும் ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமொழியா இருக்கணும் விருப்ப மொழி அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட் அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி இதுல ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு அவருடைய தேர்தல் வாக்கு இன்னைக்கு சொல்றாரு நான்தான் தான் நான்தான் எழுதுன ஹிந்திங்கிற மாதிரி இல்லையா அப்படி அவருடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி பதினாறுல சீமான் அவர்கள் சொல்லி இருக்கின்றார் இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை அதேதான் பயிற்று மொழி ஐந்தாம் வகுப்புரை கட்டாயம் தமிழ் இன்னைக்கு பயிற்று மொழி தமிழகம் ஆங்கிலத்தில் இருக்கு இன்னைக்கு சிபிஎஸ்இ எந்த போர்டா இருந்தாலும் தமிழ் மொழியில பயிற்று மொழிங்கிறோம் ஆங்கிலம் என்பது கட்டாய பாடமொழி அதே போல ஒரு விருப்ப மொழி ஒரே ஒரு பேப்பர் அது மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதோ சமஸ்கிருதமோ பிரெஞ்சோ ஒரே ஒரு லாங்குவேஜ் ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தான் நாம் மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி என்பது ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் இது அண்ணன் சீமான அவர்கள் அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்றாங்க இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற பெயரை பாருங்க நான் கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூ பண்ணுங்க சி ஜோசப் விசை என்கின்ற ஒரு யாரு அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்த ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார் அந்த அறக்கட்டளை யாருடைய திரு பேரில்சேகர் அவருடைய சந்திரசேகர் அவருடைய அந்த அறக்கட்டளை எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி அந்த டிரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்தியாசம் என்ன அர்த்தத்தில் சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துகிற பள்ளி சிபிஎஸ்சி அவங்க நடக்கிற பள்ளியில ஹிந்தி இருக்கு அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறான் இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்தில் வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்தில் சொல்றாங்க அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும் அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும் ஏ இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் போக விரும்பலிங்க முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க ஹிந்தி இருக்கு அதெல்லாம் விடுங்க இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேலே போறோம் சென்னை பப்ளிக் ஸ்கூல் கலாநிதி வீராசான் அவர்களுடைய எம்பி அவருடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா இது வந்து ஸ்டேட் போர்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆங்கில பள்ளி இங்கிலீஷ் இஸ் தாட் அஸ் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் செகண்ட் லாங்குவேஜை நீங்க தமிழ் ஹிந்தி பிரெஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாம் இங்க பாருங்க இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் கம்பல்சரி கிடையாது நான் சிபிஎஸ்இ பத்தி பேசலீங்க மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது நீங்க தமிழும் படிக்கலாம் ஹிந்தியும் படிக்கலாம் பிரெஞ்சும் படிக்கலாம் இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலமை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அண்ணாமலை சொன்ன தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை வெக்க கேட்பு நாங்க சொல்றோம் முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும் இவ்வளவு டேட்டா இருக்கு எம்இ சாப்ட்வேர் கையில இருக்கு டேட்டா எடுத்து என்ன சொல்லணும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட முப்பது லட்சம் படிக்கிறாங்களா இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா அவங்ககிட்ட டேட்டா இருக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அவர் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை சரி நான் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க நீங்க பத்து லட்சம்னு சொல்றீங்களா ப்ரூஃப் கொடுங்க இருபது லட்சம் கூட சொல்றீங்களா ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க உங்ககிட்ட முப்பது லட்சம் பேரா இருபது லட்சம் பேரா மும்மொழி கொள்கைகள் இருக்காங்க நீங்க மழுப்புறீங்கன்னா முப்பது லட்சத்திற்கு மேல் தமிழ்நாட்டுல மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கா நான் குறைவாகத்தான் முப்பது லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தணும் தனியார் பள்ளியில படிக்கிறவங்க ஐம்பத்தி லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தணும் வீட்டி அரசகுமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் அறுபத்தி எட்டு லட்சம் புள்ளி வர கொடுக்கிறார் அவர் அறுபத்தி எட்டு லட்சம் அறுபத்தி லட்சம் கூட சொல்லி ஐம்பத்தி லட்சம் முப்பது லட்சம் பேர் மூன்று மொழிங்கிற அதனால் தமிழ்நாடு அரசு வெள்ளி கொடுக்கட்டும் எத்தனை பேர் மூன்று மொழி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம் அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் உட்பட அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட குடும்பத்திற்கு ஒரு நியாயம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க வீண் ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்ணுறீங்க மக்களுக்கு உபத்திரம் கொடுப்பதற்காக இந்தி கூட்டணி எதுக்காக கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றது நீங்க பள்ளி நடத்துறீங்க தமிழ்நாட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லயே தமிழ் கம்பல்சரி இல்ல முப்பது லட்சக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது ஹிந்தி வேண்டாம் என்று முடிவு செய்தால் மூன்றாவது மொழி ஏதாவது படியுங்கன்னு தான் நம்ம சொல்றோம் மோடி ஐயா சொல்வது மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஒரு பேப்பர் மலையாளம் எடுக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர் மலையாளம் கூட வரும் உருது எடுக்கிறீங்களா உருது வரும் எடுக்கிறீங்களா ஒரு பேப்பர் பிரெஞ்சுல வரும் நீங்க படிக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ்ல மட்டும்தான் இருக்கும் ஐந்துல இருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ்ல இருப்பதற்கான முயற்சி எடுக்கணும் எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கும் ஆங்கிலத்தில் இருக்கும் தான் கெமிஸ்ட்ரி இருக்கும் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கும் ஒரே ஒரு பேப்பர் ஒரே ஒரு மூன்றாவது பேப்பர் ஒரு மலையாளமோ தெலுங்கோ ஹிந்தியோ ஒரு பேப்பரா கூட வரும் அதை குழப்பி இந்திய திணிக்க பாக்குறீங்க மற்ற மொழியை திணிக்க பாக்குறீங்க அப்போ நம்ம குழந்தைங்க எல்லா சப்ஜெக்ட்டையும் ஒரு புது மொழியில படிக்கிறாங்க எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கலீங்க ஒரே ஒரு சப்ஜெக்ட்ட ஒரே ஒரு மொழியில லாங்குவேஜ் பேப்பரா படிக்கிறது தான் மூன்றாவது மொழி உலகமே மாறிக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு முதலமைச்சர் இவ்வளவு பேசுறார் சரி இந்தி கூட்டணில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால் கேரளா கர்நாடகா தமிழ்நாடு நான்கு மாநிலத்தை தடித்து நான்கு மாநில முதலமைச்சர்கிட்ட பேசி உங்க மாநிலத்துல மூன்றாவது மொழியா தமிழ் வைங்க அப்போ தமிழ்நாட்டிலே எத்தனை பேருக்கு தமிழ் படித்தவர்களுக்கு அரசு பள்ளியிலே பணிபுரிவதற்கு இந்தியால இந்தியாவில் வாய்ப்பு கிடைக்கும் இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க வெஸ்ட் பெங்காலில் கேரளால கர்நாடகால இவங்க எல்லாம் போய் அங்கே தமிழ் பாடத்தை நடத்தலாம் நம்முடைய மாநிலத்தில் ஒரு பேப்பர் மலையாளமோ பெங்காலியோ கன்னடமோ ஒன்று வைங்க அங்கே இருப்பவர்கள் இங்கே வருவாங்கல்ல அதனால் எதற்காக மக்களை குழப்பி குழப்பி ஹிந்தியை திணிக்கிறாங்க ஹிந்தி யார் திணிக்கிறாங்க யார் திணிப்பதாக சொன்னாங்க எங்கேயும் கிடையாது அரசியல் தலைவர்கள் முதல்ல கண்ணாடியை அவர்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நாயம் அவங்க நல்லா படிக்கணும் அவங்க மேல போகணும் அரசு பள்ளியில மாணவர்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும் கோந்த் எடுத்துட்டு சுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு டிராமா போடுறாங்க டிராமா போடுறாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நல்ல சட்டையை போட்டுட்டு அரசு பள்ளி மாணவர்களோடு கிரிக்கெட் ஆடிட்டு தோனி மாதிரி அவரே ட்வீட் போட்டால் அது பெருமை இல்லை அவரு பையனை பிரெஞ்சுல படிக்க குழந்தைகளுக்கு மூன்றாவது ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழகத்துல தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தமிழகத்துல இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாக இருக்கிறது வெட்ட வெளிச்சமா நிறுவனம் அவங்களுடைய தலைவரே சொல்ல அறிஞர் அண்ணா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் மாசம் கனையாளியில் அவர் சொல்லலையா எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் சொல்லியா சொன்னாரு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் மூன்று மொழி கொள்கையை ஏற்றிருக்கின்றார் கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டான் பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்கிறான் நாம எங்க தமிழை வளர்க்கிறோம் சொன்னோம் ரிப்போர்ட் எந்த படிக்க சொன்னாங்க இரண்டாம் வகுப்புல மூன்றாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க ஐந்தாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க எட்டாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க எத்தனை பேர் எட்டாம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவ படிக்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறாங்க இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம் ஆனா இந்தி கூட்டணி சும்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு மூன்றாவது மொழி வேண்டா வேண்டானா பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள்